ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Loud Oli channel, நான் சுகுமார். இன்றைக்கி நம்ம என்ன ரிவ்யூ பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக Asusலேருந்து ரெண்டு ஃபோன் லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ ரெண்டு ஃபோனுமே பார்த்தீங்க அப்படின்னா ப்ரைஸில் ரொம்பவே low price and budget price அப்படின்னு சொல்லலாம். பத்தாயிரம் ரூபாயோட கம்மி தான் ரெண்டு ஃபோனுமே. ஆக்சுவலாக இந்த ஃபோன் பார்த்தீங்க அப்படின்னா ZenFone Lite L ஒன்னும், இந்த ஃபோன் பார்த்தீங்க அப்படின்னா ZenFone Max M one அப்படின்ற மொபைலும் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு ஃபோனுமே பார்த்தீங்க அப்படின்னா ரெட்மிக்கு ஒரு போட்டியாக இருக்கிறதுக்காக தான் லான்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மொபைல் நீங்கள் வாங்கலாமா இந்த ப்ரைஸுக்கு? இந்த மொபைலோட unboxing அண்ட் ஒரு குயிக் ரிவ்யூ தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்தை வீடியோ பார்த்துட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்பவே கஷ்டப்பட்டு வீடியோஸ்லாம் மேக் பண்ணுறேன். ஸோ ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். ஸோ இந்த ரெண்டு மொபைலோட unboxing அண்ட் ரிவ்யூ பார்க்கலாம். ஸோ பார்க்குறதுக்கு ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்கனால அட் அ டைமில் வந்துட்டு ரெண்டையுமே வந்து ஓப்பன் பண்ணலாம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் வீடியோ அப்படின்னு மேக் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றதையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போது லெஃப்ட் சைடு இருக்கிறது பார்த்திங்க அப்படின்னா ZenFone Lite L one, அதே ரைட் சைடு இருக்கிறது பார்த்திங்க அப்படின்னா ZenFone Max M one mobile வச்சுருக்கேன். ஸோ ரெண்டுமே வந்துட்டு அட் அ டைமில் ஓப்பன் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே பார்த்தோம் அப்படின்னா ப்ரொடெக்டிவ் கேஸ் கொடுத்துருப்பாங்க அப்படின்னு நினச்சேன் இந்த பாக்ஸோட சைஸை பார்க்கும்போது. பட் இதில் வந்து ப்ரொடெக்டிவ் கேஸ் இல்லை. அதுக்கு பதிலாக நார்மலாக நமக்கு எப்போ யூஸ் பண்ணக்கூடிய SIM ejector tool and user manual, warranty card இதெல்லாம் தான் உள்ளே வச்சுருந்தாங்க. ஸோ இதை நம்ம எடுத்து வச்சிடலாம். இதை தவிர்த்து பார்த்தோம் அப்படின்னா முக்கியமானது மொபைல். ஸோ மொபைலோட லுக் வைஸ் பார்க்கணும் அப்படின்னா ஒரு சில சேஞ்சஸ் தான் இருக்குது, பெரிய சேஞ்சஸ் இல்லை. ஸோ இதை பற்றி நான் கரெக்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் என்னென்ன சேஞ்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு ரொம்பவே பிடிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ZenFone Lite L one தான் பிடிச்சிருக்கு. கம்மி ப்ரைஸாக இருந்தால் கூட டிசைன் வைஸ் பார்க்கும்போது கொஞ்சம் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. அண்ட் உள்ளே ஓப்பன் பண்ணிட்டு பார்த்தோம் அப்படின்னா மைக்ரோ யூஎஸ்பி கேபிள் கொடுத்துருக்காங்க. ரெண்டுலேயுமே வந்து மைக்ரோ யூஎஸ்பி கேபிள் தான். அண்ட் அது இல்லாமல் five volt two amps output வரக்கூடிய அடாப்டரும் வச்சுருக்காங்க. ரெண்டுமே வந்து எல்லாமே சேமாக தான் இருக்குது. அண்ட் மொபைலோட ஓவரால் லுக் வைஸ் பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே பிடிச்சது எல் ஒன் தான். பார்க்குறதுக்கு ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்குது. பட் எந்த இடத்துல டிஃப்ரெண்ட் வருது அப்படின்னா இதோட சைடில் இருக்கக்கூடிய அந்த டிசைன் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் ஷார்ப் எஜ் கொடுத்துருக்காங்க. பட் எம் ஒனில் பார்த்திங்க அப்படின்னா டோட்டலாக வந்து கேர்வாக கொடுத்துருக்காங்க. ஸோ அது வைஸ் பார்க்கும்போது லுக் வைஸ் டோட்டலாக எனக்கு எல் ஒன் பிடிச்சிருக்கு. சிலருக்கு எம் ஒன் கூட பிடிக்கலாம் கேர்வாக இருக்கிறதுக்கு. அண்ட் மற்றபடி மேஜர் டிஃப்ரெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் பாட்டமை பொறுத்த வரைக்கும் speaker grill and mic and அது இல்லாமல் மைக்ரோ யூஎஸ்பி போர்ட் கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு ரெண்டுலேயுமே ஒரே மாதிரி கொடுத்துருந்தாலும் கூட நீங்கள் எல் ஒனில் பார்த்தீங்க அப்படின்னா சின்னதாக ஸ்லாட் டைப்பில் கொடுத்துருப்பாங்க. பட் கீழே இருக்கக்கூடியதில் ரவுண்ட் டைப்பில் கொடுத்துருக்காங்க. அதில் பார்க்கும்போதே உங்களுக்கு எல் ஒன் தான் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் லெஃப்ட் சைட் பார்த்தீங்க அப்படின்னா ட்ரிபிள் ஸ்லாட் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டு சிம் கார்டு ஒரு எஸ்டி கார்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். சேம் டைமில் ஃபோர் ஜி சப்போர்ட் இருக்குது. அண்ட் அது இல்லாமல் எம் ஒனில் ஒரு ப்ளஸ் என்ன அப்படின்னா நாய்ஸ் கேன்சலேஷன் மைக் ஒன்று எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. பட் இது வந்து எல் ஒனில் கிடையாது. அண்ட் டாப்பை பொறுத்த வரைக்கும் ரெண்டுலேயுமே வந்து three point five audio jack இருக்குது. அண்ட் ரைட் சைடை பொறுத்த வரைக்கும் ரெண்டுலேயுமே volume rocker key and power button இருக்குது. அண்ட் பேக் சைட்லேயும் ஒரு மேஜர் டிஃப்ரெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம் ஒனில் ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் இருக்குது. பட் எல் ஒனில் ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் கிடையாது.
ஸோ இதனால் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் பேக் சைடில் எக்ஸ்ட்ரா ப்ரொவிஷன் தெரியும், பட் இதில் தெரியாது. ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் டெஸ்ட் பண்ணி பார்த்தேன், எப்பயும் போல தான். இப்போ வரக்கூடிய எல்லா மொபைலுமே ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் நல்லா தான் இருக்குது. ஸோ அது இல்லாமல் கேமராவை பார்க்கும்போது ரெண்டுமே thirteen mega pixel camera, aperture value டூவோட தான் வருது. ரெண்டுலேயுமே ஃப்ளாஷ் இருக்குது. பட் லுக் வைஸ் உங்களுக்கு பார்க்கும்போது எம் ஒனில் ஒரு டியூவல் கேமரா மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு, பட் அது சிங்கிள் கேமரா தான். அண்ட் ஃப்ரண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒன்னில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் மெகா பிக்சல் கொடுத்துருக்காங்க லைட் எல் ஒனில், ஏன்னா ப்ரைஸ் கம்மி அப்படின்றனால. இதுவே வந்து மேக்ஸ் எம் ஒனில் வந்து எயிட் மெகா பிக்சல் கேமரா கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால் வந்து ஒன்றும் பெரிய டிஃப்ரெண்ட் இருக்க மாதிரி எனக்கு தெரியல, அவ்வளோ பெரிய ஒன்றும் டிஃப்ரென்ஸ் கிடையாது அப்படின்னே சொல்லலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஃப்ளாஷும் கூட ஃப்ரண்ட்லேயும் கொடுத்துருக்காங்க, அது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். அண்ட் டிஸ்பிளேவை பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹெச்டி ப்ளஸ் டிஸ்பிளே தான். ஸோ இது வந்து ஃபுல் ஹெச்டி கிடையாது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா ஸ்க்ரீனோட size five point four five inch இருக்குது. ஸோ ரெண்டுமே ஒரே சைஸ் தான், எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டுமே கிடையாது ஸ்க்ரீன் சைஸை பொறுத்த வரைக்கும். அண்ட் இதோட ப்ராசஸரை பொறுத்த வரைக்கும் Qualcomm Snapdragon four thirty ரெண்டுலேயுமே சேமாக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் டிஃப்ரெண்ட் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ரேம் வந்து இதில் two G B sixteen G B internal storage, finger print scanner கிடையாது லைட் எல் ஒனில். இதுவே மேக்ஸ் எம் ஒனில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் இருக்குது, three G B RAM, thirty two G B internal ஸ்டோரேஜோட வருது. ப்ராசஸர் சேம் தான். அண்ட் அது இல்லாமல் ஃப்ரண்ட் கேமரா மட்டும் எயிட் மெகா பிக்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. நீங்கள் உள்ளே வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு ஓஎஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுலேயுமே Android eight point one Oreo தான் இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய ஸ்கின் பார்த்தீங்க அப்படின்னா ஜென் யூஐ ஃபைவ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ டோட்டலாக வந்து எல்லாமே வந்து சேம் தான், எந்த ஒரு மேஜர் டிஃப்ரெண்ட்டுமே கிடையாது இது ரெண்டையும் கம்பேர் பண்ணும்போது. ஸோ இப்போது ரெண்டு மொபைலையுமே நான் யூஸ் பண்ணி பார்த்த வரைக்கும் ரெண்டுமே ஓகே தான். பர்ஃபார்மன்ஸ் வைஸில் நம்ம எதுவும் சொல்ல முடியாது இந்த ப்ரைஸுக்கு. ஸோ உங்ககிட்ட வந்து ரொம்பவே கம்மியான ப்ரைஸ் தான் இருக்குது, எந்த மொபைல் வாங்கலாம் அப்படின்னு நீங்கள் டிசைட் பண்ணணும் அப்படின்னா, ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸ் எம் ஒன் இருக்குது ஏழாயிரத்தி ஐநூறுரூபா. அதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைட் எல் ஒன் வந்துட்டு ஆறாயிரம் ரூபா. ஸோ ஆயிரத்தி ஐநூறுரூவா டிஃப்ரெண்ட்டில் கிடைக்குது. ஸோ இப்போது உங்களுக்கு வந்து ஃபோன் இருந்தால் போதும், நான் ஒன்றும் பெருசாக கேம்லாம் விளாட மாட்டேன், ஜஸ்ட் யூடியூப் பார்க்க போகிறேன், சின்ன சின்னதாக ஏதாவது ஒரு கேம் விளாட போகிறேன். அதே போல் ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் கூட எனக்கு தேவையில்லை, ப்ரைஸ் கம்மியாக இருந்தால் போதும்னு நினைக்கிறவங்களுக்கு எல் ஒன்னே போதும். ஸோ எனக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா அதிகமாக போனால் பரவாயில்ல, ஏதோ நான் ஃபோன் யூஸ் பண்ணணும், எனக்கு வந்து ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனரோட இருக்கணும், கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோன்றவங்களுக்கு மேக்ஸ் எம் ஒன் யூஸ் பண்ணலாம். ஸோ இது ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றும் பெரிய மேஜர் டிஃப்ரென்ஸ்லாம் கிடையாது. ஸோ இது இல்லாமல் இன்னொரு ஆப்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட்மி சிக்ஸ் ஏவும் கூட இருக்குது. ரெட்மி சிக்ஸ் ஏ பார்த்தீங்க அப்படின்னா ஆறாயிரம் ரூபாய்க்கு தான் கிடைக்குது. அதே லைட் எல் ஒன்னும் ஆறாயிரம் ரூபாய்க்கு தான் கிடைக்குது. ஸோ இதோட கம்பேரிசன் வீடியோ உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் அடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு கம்பேரிசன் வீடியோ போடுறேன். ஸோ நீங்கள் வாங்கணும் அப்படின்னா அந்த கம்பேரிசன் தெரிஞ்சது அப்படின்னா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னால தான் அது போடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா சொல்லுங்கள், கம்பேரிசன் வீடியோ கூடிய சீக்கிரம் வரும். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான லொக்கேஷன்லாம் வச்சு எடுக்கிறேன், உங்களுக்கு பார்க்குறதுக்கு விஷுவலாக நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் Loud Oli சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிங்கன்னா போதும். இந்த வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் கீழே கமெண்ட்லையும் இந்த வீடியோ பற்றி